விஸ்வநாதன் ஆனந்த் உலகின் நம்பர் ஒன் சதுரங்க ராஜா. செஸ் என்பது ஒரு பொம்மை போர்தான். ஆனால் அதில் பதுங்கி தாக்கி தற்காத்து போராடி ரஷ்யர்களின் ஆதிக்கத்தை அடித்து உடைத்து வீழ்த்திய உலக நாயகன். நம்ம ஊர் தமிழன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதாம் ஆண்டு மயிலாடுதுறையில் பிறந்தவர் ஆனந்த். பிறந்த சில மாதங்களிலேயே ஆனந்தின் பெற்றோர் சென்னைக்கு மாற்றலாகி வந்தனர். அப்பா விஸ்வநாதன் சதர்ன் ரயில்வேயில் ஜெனரல் மேனேஜராக இருந்தவர். அம்மா பெயர் சுசீலா. சிவக்குமார் என்கிற அண்ணனும் அனுராதா என்கிற அக்காவும் உண்டு. ஒரு செஸ் அசோசியேஷனில் மெம்பராக இருந்த சுசீலா தன் மூத்த மகனுக்கும் மகளுக்கும் செஸ் விளையாட கற்றுக் கொடுத்தார். அண்ணனும் அக்காவும் ஆடுவதை கவனிக்க ஆரம்பித்த ஆனந்த் ஆறு வயதிலேயே ஆட ஆரம்பித்தார். அம்மாதான் முதல் கோச். ஆனந்தின் முதல் வெற்றி கிடைத்தது எப்படி தெரியுமா? செஸ் பழகிய புதிதில் ஒரு போட்டியில் ஃபைனல் வரை வந்துவிட்டார் ஆனந்த். இவரை எதிர்த்து ஆடியவருக்கு வயது முப்பது. முதல் மூன்று போட்டிகளில் ஆனந்தை அலட்சியமாக தோற்கடித்தவர். நான்காவது போட்டியின்போது திடீரென்று அவசர வேலை காரணமாக வெளியேற ஆனந்துக்கு அடித்தது லக்கி பிரைஸ். தால் என்கிற செஸ் கிளப்பில் சேர்க்கப்பட்டார் ஆனந்த். அங்கே ஒரு போட்டியில் தோற்றால் வரிசையில் நின்று மறுபடியும் வந்து விளையாட வேண்டும். ஜெயிக்கும் வரை உட்கார்ந்து கொண்டே இருக்கலாம். சேர்ந்த முதல் நாளில் இருந்து ஆனந்த் ஒருமுறை கூட வரிசையில் நின்றது இல்லை. தனது பதினான்கு வயதிலேயே இந்திய சதுரங்க சாம்பியன் ஆகிவிட்டார் ஆனந்த். பதினைந்தாவது வயதில் இன்டர்நேஷனல் மாஸ்டர் அந்தஸ்து, மிக இள வயதில் ஐ எம் அந்தஸ்து பெற்ற முதல் இந்தியரும் இவரே. பதினெட்டு வயதில் உலக செஸ் ஜூனியர் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற முதல் இந்தியரும் இவரே. சென்னை டான் பாஸ்கோவில் பள்ளிப்படிப்பு முடித்தவர். லயோலா கல்லூரியில் பி காம் படித்தார். மூன்றாவது வருடம் படிக்கும் போதே உலக அளவில் செஸ் தர வரிசை பட்டியலில் ஐந்தாவது இடம் பிடித்துவிட்டார் ஆனந்த். ஃபைனல் செமஸ்டர் எழுதுவதற்குள் உலக சாம்பியன் போட்டிக்கான தகுதிச் சுற்றுக்காக விளையாட ஆரம்பித்தார். புத்தியில் மட்டுமல்ல உடல் சக்தியிலும் ஆனந்த் கெட்டி. செஸ் தவிர டென்னிஸ், பேட்மிட்டன் இரண்டும் ஆனந்தின் ஃபேவரைட். கல்லூரியில் டென்னிஸ் போட்டிகளில் வெளுத்து வாங்குவார். செஸ் விளையாட்டில் பட்டங்கள் குவிய ஆரம்பித்ததும் இரண்டு விளையாட்டுகளிடம் இருந்தும் விலகினார். இரண்டாயிரமாம் வருடத்தில் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த அலெக்சி ஷிரோவை தோற்கடித்து உலக செஸ் சாம்பியன் பட்டம் பெற்றார் ஆனந்த். அதற்கடுத்து இரண்டாயிரத்து ஏழு, இரண்டாயிரத்து எட்டு, இரண்டாயிரத்து பத்து என மூன்று முறை உலக சாம்பியன் பட்டங்கள். உலக அளவில் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் நாக் அவுட், ரவுண்ட் ராபின், நேருக்கு நேர் என செஸ்ஸின் எல்லா ஸ்டைல்களிலும் விளையாடி உலக சாம்பியன் பட்டம் வென்ற ஒருவர் ஆனந்த் மட்டுமே. அந்த வருடம் உலக சாம்பியன் பட்டம் வென்ற ஆனந்துக்கு கிடைத்த பரிசுத் தொகை பதினெட்டு லட்சம் அமெரிக்க டாலர்கள். ஆனந்த் மூன்றாவது முறையாக உலக சாம்பியன் பட்டம் பெற்றபோது இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் தங்க மோதிரம் அணிவித்தார் கேப்டன் டோனி. எனக்கும் செஸ் விளையாடத் தெரியும். ஒருவேளை ஆனந்தி இடது கையால் விளையாடினால் நான் அவரை வெல்ல வாய்ப்பு இருக்கிறது என்று ஜோக் அடித்தார். வெற்றியோ தோல்வியோ ஆனந்த் முகத்தில் சில நிமிடங்கள் மட்டுமே ரியாக்ஷன் இருக்கும். வெற்றி பெற்றால் சிரிப்பார். தோல்வி அடைந்தால் கண்களை மூடி அமைதியாக இருப்பார். அதிகபட்சம் பத்து நிமிடங்கள் வெற்றியோ தோல்வியோ அமைதிதான் ஆனந்தின் ஆபரணம்.
தினமும் ஜிம் செல்வது நிச்சயம். செஸ் உட்கார்ந்து ஆடும் ஆட்டம்தான். அதில் ஒரு நிமிடம் அசந்தாலும் ஆட்டம் நம் கையை விட்டு போய்விடும். நான்கு மணி நேரம் எனர்ஜியோடு ஆடுவதற்கு ஃபிட்னஸ் முக்கியம். அதனால் தினசரி ஜிம் போகிறேன் என்பது ஆனந்தின் விளக்கம். ஒவ்வொரு மூவ்மெண்ட்டுக்கும் அதிகபட்சம் ஒரு நிமிடம்தான் எடுத்துக்கொள்வார். அதிவேக மூவ்மெண்ட்டுகளால் பதினாறாவது வயதில் மின்னல் சிறுவன் என்று அழைக்கப்பட்டார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு நடந்த உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் உலகின் அதிவேக சதுரங்க வீரர் என்கிற சிறப்பு பட்டமும் பெற்றார். Arjuna, Padmashri, Rajiv Gandhi Khel Ratna, British chess ஃபெடரேஷனின் book of the year, Spain நாட்டின் Premio de Oro, Padma Bhushan, chess Oscar ஆறு முறை, பத்ம விபூஷன் இவை எல்லாம் ஆனந்துக்கு இதுவரை கிடைத்திருக்கும் விருதுகள். இந்தியாவில் பாரத ரத்னா தவிர தனி நபருக்கு கொடுக்கப்படும் எல்லா விருதுகளையும் வாங்கியது இரண்டே வீரர்கள்தான். ஒருவர் ஆனந்த், இன்னொருவர் சச்சின். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் வருடத்தில் இருந்து இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு வரை தொடர்ந்து பன்னிரண்டு வருடங்களாக முதல் மூன்று இடங்களிலேயே தொடர்ந்து இருந்தார் ஆனந்த். இது செஸ் உலகில் ஒரு பிரமிப்பான சாதனை. செயை அடிக்கடி வெளிநாடுகள் பயணம் வேண்டி இருந்ததால் தொன்னூற்றைந்து வருடத்திலேயே ஸ்பெயின் நாட்டில் தங்க ஆரம்பித்தார் ஆனந்த். ஸ்பெயின் பாதி, சென்னை மீதி என்று வாழ்ந்து வரும் ஆனந்துக்கு தொன்னூற்றாறாம் வருடம் ஃபேமிலி ஃப்ரெண்ட் அருணாவை திருமணம் செய்து வைத்தார்கள். அதற்கடுத்து ஸ்பெயினிலேயே வீடு பிடித்து நிரந்தரமாக தங்கிவிட்டார். வருடத்துக்கு ஒரு முறை சென்னை விசிட். ஆனந்தோடு செஸ் ஆட வேண்டும் என்பது செஸ் கற்றுக்கொள்ளும் பல சிறுவர்களின் கனவு. சென்னையில் முப்பது முப்பத்தைந்து சிறுவர்களோடு ஒரே நேரத்தில் நடந்து கொண்டே செஸ் ஆடி அவர்களை உற்சாகமூட்டுவது ஆனந்தின் பழக்கம். ஆனந்தின் செஸ் பார்ட்னர் ஒரு கம்ப்யூட்டர். அவரது பெர்சனல் கம்ப்யூட்டரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டில் இருந்து நேற்று வரை உலகின் தலை சிறந்த செஸ் வீரர்கள் ஆடிய விளையாட்டுகள் சேமித்து வைக்கப்பட்டு இருக்கின்றன. தவிர மூன்று மில்லியன் செஸ் விளையாட்டுகளும் உண்டு. ஆனந்தின் ரோல் மாடல் மகாத்மா காந்தி. அவரைப் போல ஆனந்துக்கும் அன்புதான் ஆயுதம். இதுவரை எந்த வீரரையும் விமர்சித்தோ திட்டியோ பேட்டி கொடுத்ததே இல்லை. எப்போதும் பாசிட்டிவ் பதில். அறிவியல் புத்தகங்கள் என்றால் ஆனந்துக்கு உயிர். பிரிட்டிஷ் எழுத்தாளர் சைமன் சிங் எழுதிய கணிதம், அறிவியல் தொடர்பான அனைத்து நூல்களும் ஆனந்திடம் உண்டு. தமிழில் பிடித்த புத்தகம் பொன்னியின் செல்வன். ஆனந்த் இதுவரை மூன்று புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். மூன்றுமே செஸ் விளையாட்டின் நுணுக்கங்கள் பற்றியது. சுயசரிதை எழுதச் சொல்லி நண்பர்கள் வற்புறுத்துகிறார்கள். இதுவரை ஆனந்த் அசைந்து கொடுக்கவில்லை. ரஜினி, கமல் படங்கள் ஆனந்தின் ஃபேவரைட். சென்னை வந்ததும் சூப்பர் ஸ்டார், உலக நாயகன் படங்களின் டிவிடிக்கள் வாங்கி பார்த்து விடுவார். ஆனந்தின் செல்ல பெயர் விஷி. ஆனந்தின் நண்பர்கள், மனைவி எல்லோரும் அவரை அப்படித்தான் அழைக்கிறார்கள். அவரது மெயில் ஐடிக்கள் எல்லாமே விஷி என்றுதான் துவங்கும். ஆனந்துக்கு பயிற்சி தர ஒன்பது பேர் குழு ஒன்று உண்டு. உலகின் டாப் செஸ் வீரர்கள் ஒவ்வொருவரும் எப்படி ஆடுவார்கள்? ஆட்டத்தின் போக்குக்கு ஏற்ப எப்படி யோசிப்பார்கள்? அவர்களின் ஆட்ட நுணுக்கங்கள் என்னென்ன என அதே டேட்டா அடிப்படையில் அவர்கள் ஆனந்தோடு விளையாடுவார்கள். அவர்களோடு மோதி ஜெயித்த பின் நம்பிக்கையோடு போட்டிக்கு கிளம்புவார் ஆனந்த்.